நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம கூட அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள் இணைஞ்சிருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்
சார், எடப்பாடி டெல்லி பயணம் எப்படி சார் பார்க்குறீங்க?
அதிமுக வந்து பாஜக கூட்டணியை விட்டு வெளியேறியதற்கு பின்னால் பாஜகவுடைய கூட்டணியிலிருந்து முழுமையாக நாங்கள் வந்துவிட்டோம் என்று எத்தனை முறை அவர்கள் சொன்ன போதும் அதை முழுமையாக நம்புவதற்கு ஒரு கூட்டம் தயாராக இல்லை. பல பேர் வந்து விமர்சனம் செய்தார்கள். சரி, பிஜேபியை எதிர்ப்பதன் மூலமான அரசியல் ஆதாயத்தை ஏற்கனவே திமுக Tamilnadu டிலே வந்து முழுக்க அவர்கள் வந்து பாஜக எதிர்ப்பிலே தான் தங்கள் அரசியலை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே சிறுபான்மை மக்களுடைய வாக்காக இருக்கட்டும், மதச்சார்பற்ற மக்களினுடைய வாக்காக இருக்கட்டும், எல்லா வாக்குமே ஏறத்தாழ திமுகவின் வாக்கு வங்கியாக இருக்கிறது. அப்போ இவர் எதற்காக அந்த கூட்டணியை விட்டு வெளியே வந்தார் அப்படிங்கிறதுல ரெண்டு கேள்வி இருக்கிறது. என்ன அப்படின்னா, பாஜகவிற்கு இவர் கட்சியை அடமானம் வைத்து விட்டார் நீண்ட காலமாக என்று எடப்பாடி மேலே வந்து ஒரு நீண்ட குற்றச்சாட்டு ஒன்று இருக்குது. அதுக்கு பயப்படுறாரு. அவங்க இயற்றக்கூடிய எல்லா கருப்பு சட்டங்களும், அது வந்து வேளாண்மை திருத்த சட்டமாக இருக்கலாம், குடியுரிமை திருத்த சட்டமாக இருக்கலாம், எந்த கருப்பு சட்டங்களாக இருந்தாலும், மக்கள் விரோத சட்டங்களாக இருந்தாலும் அதையெல்லாம் கண்ணு மூடிட்டு ஆதரிக்கக்கூடிய இடத்துல அதிமுக தன்னுடைய தனித்தன்மையவே இழந்து விட்டது என்கிற விமர்சனம் வந்தது.
இல்லை சார், அதானே சார் உண்மை.
இல்லை, விமர்சனம் வந்தது. அதை சரி செய்யறதுக்கு தான் அவங்க கூட்டணி விட்டு வெளியே வர்றாங்க.
ம்.
அப்படி வெளியில வந்ததுக்கு பின்பு அதற்கு ஒரு அரசியல் ஆதாயம் வேணும்ல. பிஜேபியோட நின்னா நம்ம ஜெயிக்க முடியாது அப்படின்னு ஒரு அரசியல் கணக்கெல்லாம் வெளியே வர்றாங்க. வெளியே வந்து அவங்க நிற்கிற போது ஏதாவது அரசியலில் வந்து அவங்க நாடாளுமன்ற தேர்தலில் ஏதாவது வெற்றி பெற முடிந்ததா?
இல்லை.
ஒன்றுமே ஆகலை. அப்போ அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, போன முறை எடப்பாடி பழனிசாமி வந்து ஏன் பிஜேபி ஆதரித்தார்னா ஆட்சியை காப்பாற்ற. இந்த முறை எதற்கு மீண்டும் ஆதரிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஆளானார்னா கட்சியை காப்பாற்ற. போன முறை வந்து ஆட்சி வந்து அவங்க கண்ட்ரோலில் வந்து அவங்க நினச்சாங்கன்னா என்ன வேணாலும் செய்ய முடியும். ஏன்னா அவங்க வந்து ஓபிஎஸ்சியை வந்து கையில் எடுத்துக்கிட்டாங்க, அவர் பின்னாடி எம்எல்ஏக்கள் இருந்தாங்க. அப்போ வந்து இந்த ஆட்சியினுடைய அந்த சின்னத்தை வந்து பறிப்பது மாதிரியான விஷயங்களை வந்து மிரட்டி பணிய வைத்தார்கள் அவங்க. அந்த முறை ஆட்சியை காப்பாற்றுவதற்காக சமரசமானார். இந்த முறை என்னன்னா, இவர் எவ்வளவுதான் வந்து ஓபிஎஸோட முரண்பட்டாலும், டிடிவி தினகரனோட முரண்பட்டாலும், சசிகலாவை இல்லாமல் பண்ணிடுவோங்கிற விஷயங்கள் எல்லாம் அவர் எவ்வளோதான் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் கட்சியினுடைய சின்னம் நீடிக்குமா, தேர்தல் ஆணையம் வந்து இவருடைய சின்னத்தை வந்து பறித்து விடுமா என்கிற அச்சம் ஒரு பக்கம்.
ம்.
இன்னொரு பக்கம் கட்டுக்கடங்காத வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்த்திருக்கக்கூடிய அந்த திடீர் பணக்காரர்களாக வந்து பெரிய அளவில் வந்து கோடீஸ்வரர்களாக வலம் வரக்கூடிய அந்த கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் மேலே பல்வேறு வழக்குகள் இருக்கு. அந்த வழக்கெல்லாம் தூசி தட்டி டெல்லிக்கு முதலமைச்சராக இருக்கிற அரவிந்த் கெஜ்ரிவால் மேலேயே அவங்க வழக்கு போட்டு சிறையில் வைப்பாங்கன்னா, ஹேமந்த் சோரன் போன்றவர்கள் ஜார்க்கண்ட் முதலமைச்சராக இருக்கக்கூடியவர்கள் மேலேயெல்லாம் இவங்க வந்து வழக்கு பாயும் என்றால், இங்கே இருக்கக்கூடிய செல்வாக்கு மிக்க அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி போன்றவர்களை எல்லாம் அவர்கள் சிறைப்பிடிக்க முடியும் என்றால், நிச்சயமாக அவர்களால் வந்து இவர்களுடைய கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்களை வந்து அவர்கள் வந்து கொண்டு போய் அமலாக்கத்துறையின் விசாரணைக்கோ வருமான வரித்துறை விசாரணையிலையோ இந்த கட்சியை சூறையாடுவதற்கு எல்லா வாய்ப்பும் இருக்கிறது.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தகவல் வெளியாக இருக்குது, CV சண்முகத்துக்கு மத்திய அமைச்சர் பதவி வழங்க போகிறதா ஒரு தகவல் வெளியாக இருக்குது. இது உண்மையாகும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எதிர்கட்சிகளுக்கு இது வந்து மிகப்பெரிய டார்ச்சலாக இருக்கும் அப்படின்னு ஒரு தகவலும் வெளியாகிட்டு இருக்கு சார். இது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியலை. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒருவேளை வந்து சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு காலம் இருக்கிறது. அதில் வந்து அதிமுகவை வந்து தன்மையப்படுத்த வேண்டும் என்று பாஜக நினைத்தால் அது மாதிரி வந்து இது மாதிரி விளையாட்டுகளை அவர்கள் செய்யக்கூடியவர்கள் தான். அதனால் அப்பையும் கூட அவங்க என்ன செய்வாங்கன்னா, கேபினட் அந்தஸ்து உள்ள அமைச்சர் மாதிரிலாம் கொடுக்காம இந்த இணை அமைச்சர் மாதிரி கொடுப்பாங்க.
ம் ம் எல்முருகன் இருக்கிற மாதிரி.
அது வந்து ஆமாம், அது வந்து முழுமையான அதிகாரம் வந்து அதுக்கு வந்து இணையமைச்சருக்கு இருக்காது.
ம்
அது வந்து கேபினட் மந்திரிகளுக்கு மட்டும்தான் அந்த அந்தஸ்து உண்டு.
ம்
ஏதாவது ஒன்றை வந்து தொண்டர்களை சமரசப்படுத்துவதற்கு அதிமுக பக்கம் பாஜக போனதற்கு நீங்கள் ஜெயிக்காமலே மந்திரி கொடுக்குறாங்க, ஜெயிச்சா எப்படிலாம் இருந்திருப்போம் என்று கனவுகளை தூண்டுவதற்கு பல திட்டங்களை அவங்க வழி வகுப்பாங்க. ஆனால் இது உறுதிப்படுத்தப்படாத செய்தியாகவும் இருக்குது. இது உறுதியாக நடக்குமான்னு தெரியலை. அதுவும் CV சண்முகத்துக்கு தான் நடக்குமாங்கிறது நமக்கு தெரியலை. ஏன்னா சீனியராக பல பேர் இருக்கிறாங்க, தம்பிதுரை மாதிரி பல பேர் இருக்கிறாங்க அந்த கட்சியில். டெல்லி அரசியலில் மிக நீண்ட கால பயணம் கொண்டவர்கள்லாம் அதிமுகவிலையும் இருக்கிறாங்க. இந்த பாஜகவிற்கு என்றே ரொம்பவும் வந்து தூதுவராக வேலை செய்யக்கூடிய மைத்ரேயன் போன்றவர்கள்லாம் அது கட்சிக்குள்ளே வந்து நிறையா ஊடுருவல்காரர்கள்லாம் இருக்கிறாங்க அந்த கட்சிக்குள்ளே. அதனால் இது எப்படி போகுங்கிறது நம்ம இனிமேல் தான் தெரிய வரும். ஆனால் அதிமுக மீண்டும் போய் பாஜகவிடம் போய் சரணாகதி அடைந்தது என்பதை திமுகவுக்கு அரசியல் ஆதாயம். Route clear. ஏற்கனவே பாஜக தமிழர் விரோத கட்சி, Tamilnadu நலன்களுக்கு எதிரான கட்சி, கல்விக்கு நிதி வழங்க மறுக்கக்கூடிய கட்சி, எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டாமல் தள்ளி போட்ட கட்சி, எல்லா பேரிடரில் வந்து தமிழக மக்கள் தத்தளிக்கிற போது கைவிட்ட ஒரு அரசியல் கட்சி என்று Tamilnadu மக்களினுடைய மக்கள் விரோத அரசாங்கமாக இருக்கக்கூடிய பாஜகவோடு அதிமுக கூட்டணி சேர்வதன் மூலமாக திமுகவுக்கு வந்து அரசியல் ரீதியாக பழனிசாமி தான் எல்லா துரோகங்களுக்கும் பொறுப்பாளியாகணும். இப்போ பாஜகவை திட்டுறதை விட்டுட்டு பழனிசாமி தான் பொறுப்பேற்கணும். நேற்றே முதலமைச்சர் வந்து சட்டசபையில் ஆரம்பிச்சார், போய் எங்களுக்கான நிதியெல்லாம் வாங்கி கொடுங்க, தமிழ்நாட்டினுடைய நலன் சார்ந்த விஷயங்களையெல்லாம் நீங்கள் பேசி வந்து மும்மொழி கொள்கையெல்லாம் கைவிட சொல்லி சொல்லுங்க.
ஆமாம். இப்போ அதனால தான் போயிருப்பாரா சார்?
அது அந்த மாதிரி விஷயமே முதல்ல அவருக்கு தெரியாது. எப்படி அவருக்கு கம்பராமாயணத்தை எழுதியது கம்பர் என்பதை அவர் அறிய மாட்டாரோ அது மாதிரி தான் அவர் கொள்கை கோட்பாடுகளுக்காக அவர் எப்பொழுதும் பயணிக்கிறவர் கிடையாது. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையில் அவர் அரசியல் ஆதாயத்திற்காக எந்த எல்லை வரைக்கும் அவர் போவார் என்பதற்கு மீண்டும் அதிமுக அவர் பல முறை சத்தியம் பண்ணி சொன்னார், பாஜகவோட கொள்கையை வந்து கூட்டணி இல்லை, ஒட்டும் இல்லை, உறவும் இல்லைன்னு எத்தனையோ முறை சொன்னார். மதுரையில் நடந்த SDPIனுடைய மாநாட்டில் கூட அவர் வந்து நாங்கள் பாஜகவோட கூட்டணி போக மாட்டோம்னு கற்பூரத்தை அடித்து சத்தியம் பண்ணாத உரையா எல்லா இடத்துலையும் சொல்லிட்டாரு.
சொல்லிட்டு அமித்ஷாவை பார்க்க போயிட்டாங்க.
ம்.
காலையில் கூட என்ன சொன்னார்? நான் எங்கள் கட்சி அலுவலகம் திறக்கிறதுக்கு வந்திருக்கேன் அப்படிதான் சொன்னார் காலையில்.
ம். ஆமா.
ஆனால் மாலையில் பார்த்தா அமித்ஷாவை சந்திக்கிறாரு.
ம்.
அப்போ அவர்கிட்ட ஒரு நேரடி தன்மையோ வெளிப்படைத்தன்மையோ நேர்மையோ அவர்கிட்ட துளி கூட கிடையாது. அப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து நம்பகத்தன்மையற்றவர் அப்படின்னு தான் பொதுமக்கள் பார்ப்பான். கட்சிக்காரன் வேண்டுமானால் இது ராஜதந்திரம் அந்த தந்திரம்னு சொல்லுவான். பொதுமக்கள் என்ன நினைப்பான்? ஆமையா நான் அவரை தான் பார்க்க வந்தேன்னு சொல்ல வேண்டியது. என்ன சொன்னால் என்ன குறைஞ்சி போகுது? சாயங்காலம் செய்தி வரத்தானே போகுது.
ஆமா.
பாஜகவோடு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு நாங்கள் வந்திருக்கோம்னு சொல்லு. அதிமுக நிலைமை எப்படி ஆயிடுச்சுன்னா, பாஜக காரர்கள் வந்து அதிமுகவினுடைய அலுவலக வாசலிலே காத்து கிடக்க வேண்டிய நிலைமையை உருவாக்கியவர் ஜெயலலிதா.
ஆமா.
எல்லா கட்சிக்குமே போயஸ் கார்டனின் கதவு திறக்காதா, எம்ஜிஆர் மாளிகையின் கதவு திறக்காதா என்று ஒரு நிலைமையை உருவாக்கினார். மோடியா லேடியான்னு தில்லா கேட்டால் அப்படி ஒரு கட்சியை நடத்தக்கூடிய ஆளுமை என்பது எடப்பாடிட்ட இல்லை. அதனால் அவருக்கு வந்து இப்போ வந்து பங்காளி சண்டையை என்ன செய்ய போகிறாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குது.
ஆமாம் சார்.
ஓபிஎஸ் என்ன செய்ய போகிறாங்கங்கிற கேள்வி இருக்குது. டிடிவி தினகரன் என்னவா இருக்குங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதுதான் அடுத்த கட்ட பயணமாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா செங்கோட்டையன் என்ன தான் சார் நடக்குது கட்சிக்குள்ள? செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்கும் என்ன தான் சார் பிரச்சனை?
பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அதாவது எப்படின்னா, செங்கோட்டையனுக்கு தான் இந்த முதல்வர் பதவி வந்திருக்க வேண்டும்.
ம்.
கூவாத்தூர் வழியாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய இடத்திற்கு முதல் வாய்ப்பு அவருக்கு தான் வருது.
ம்.
ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு இடைநிலை சாதி, ஒரு ஆதிக்க சாதி என்கிற முறையில் இவரும் அவரும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவர். இன்னும் சொல்ல போனால் எடப்பாடி பழனிசாமி அரசியலுக்கு கொண்டு வந்ததில், வளர்த்து விட்டதில் செங்கோட்டையனுக்கு பெரிய பங்கு இருக்குது. அவர் சீனியர் மினிஸ்டர், அவர் அதிமுக தொடக்க காலத்தில் இருந்து இருக்கிறவர், எம்ஜிஆர் காலத்தில் வந்து மிக முக்கிய பொறுப்புகள்லாம் வைத்தவர். அதனால் செங்கோட்டையனை வைத்து கொண்டு பாஜக ஒரு கேம் ஆடினாங்க.
ம்.
அவரை தலைவராக்கிடுவோம், சின்னத்தை பறிச்சிருவோம், உன்னைய காலி பண்ணிடுவோம்னு சொன்னாங்க.
ம்.
அப்போ வந்து செங்கோட்டையனுடைய தலைமையிலன்னா அவருக்கு பின்னாடி அணிகள் கிடையாது.
ம்.
ஆனால் ஒரே சமூகத்தை சேர்ந்தவருங்கிறதுனால ஒரு சலசலப்பை உருவாக்கி ஏறத்தாழ அவர்கள் செங்கோட்டையன் வழியாகத்தான் ஒரு அச்சுறுத்தலை உருவாக்கி தான் 2-3 அச்சுறுத்தலை உருவாக்குனாங்க. எடப்பாடியுடைய சம்பந்தி வீட்டில் வந்து ஈரோடு ராமலிங்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு வீட்டில் வந்து ஒரு மொத்தம் பெரிய ரைடை போட்டு வருமான வரித்துறை மிரட்டிட்டாங்க.
ம்.
அதனால் அவங்கள பொறுத்தவரையில் என்னென்னா ஆட்டம் கண்டு விட்டது. அதிமுகவுக்கு கொள்கைக்காக, கோட்பாடுக்காக, Tamilnadu நலன்களுக்காக அரசியல் என்பதை தாண்டி மந்திரிகளுக்கு இருக்கக்கூடிய சொத்துக்களை பாதுகாக்கணும், ஜெயிலுக்கு போகாமல் இருக்கணும், கட்சி சின்னம் பறிபோகாமல் இருக்கணும், மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாதுங்கிறது அவங்களுக்கு தெரியும். அவங்க ரொம்ப நம்பினது விஜயத்தை நம்பினாங்க அதிமுக. ஆனால் விஜய் வந்து என்ன பண்ணிட்டார்னா ரொம்ப தந்திரமாக பாதிக்கு பாதி 50% கேட்க ஆரம்பிச்சிட்டார்.
ம். ம்.
2.5 வருஷம் நீங்கள் முதல்வராக இருக்கணும், நான் 2.5 வருஷம் இருக்கணும், துணை முதலமைச்சருங்கிற பேச்சுக்கெல்லாம் இடமே கிடையாது என்கிற இடத்துக்கு நோக்கி நகர்ந்தார் அவர். அதை அவங்க விரும்பலை. அதனால் பேச்சுவார்த்தை நடந்தது உண்மை.
இது உண்மையாக இது நடந்துச்சு சார்.
அப்படி ஒரு சூழல் வந்துச்சுன்னா அதிமுக என்கிற ஒரு பெரிய பாரம்பரியமான ஒரு 52 வருட கால அரசியல் கட்சியை வந்து ஒரு சின்ன பர்சன்ட்டை போய் நம்ம போய் அடமானம் வச்சிட வேணாங்கிற அதுக்கு இது பெஸ்ட்டான சாய்ஸு. பாஜக ஆதரவுங்கிறது நமக்கு மத்திய அரசாங்கத்தில் நமக்கு எல்லா ப்ரொடெக்ஷன் கொடுப்பாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு அமைச்சர் பதவி கூட கேட்டால் கொடுப்பாங்க. அது கொஞ்சம் மேலோட இதாக போயிடும், மேம்போக்காக போயிடும்.
ம்.
இது வந்து இவங்களுக்கு வாக்கு வங்கி இருக்கா இல்லையானே தெரியலை.
அதனால் டப்பா இது காலி பெருங்காய டப்பாவான்னு தெரியலை, வெறும் டப்பாவான்னு தெரியலை, உள்ளுக்குள்ளே என்ன இருக்குன்னே தெரியலை. அதனால் ஒரு பூடகமாக இருக்குது. நீங்கள் இப்போ கிஃப்ட்டு பேக்கிங் கொடுக்கும்போது நீங்கள் வந்து வெளியில் எல்லாம் அலங்கரிச்சுட்டு உள்ளே ஒன்றுமே இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்கும்? வாக்கு வங்கி என்னன்னே தெரியாத ஒரு அரசியல் கட்சிக்கு பின்னாடி போய் ஒரு அதிமுக மாதிரி ஒரு கட்சியை பணயம் வைப்பதற்கு பாஜகவோட பயணிப்பது எவ்வளவோ மேல் என்கிற ஒரு கணக்கில் தான் அதிமுக வந்து அந்த பக்கம் போயிட்டாங்க.
Okay sir. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சார் பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து சொல்கிறாரு ஜெயக்குமார் அவர்கள், அண்ணாமலை இருக்கும் வரையும் பாஜகவுடன் எந்த ஒரு தொடர்பும் இருக்காது அப்படின்னாரு. இப்போ பார்த்தாக்கா கூட்டணி வைப்பார்களோ அந்த மாதிரி ஒரு எண்ணம் தான் இருக்குது
இல்லை, அதாவது அண்ணாமலையை வந்து மாற்றுவதா அல்லது அண்ணாமலை அடங்கி போவதான்னு ரெண்டு கேள்வி இருக்குது. அண்ணாமலை ஆல்ரெடி அடங்கி போயிட்டு தான் இருக்கார். அண்ணாமலை வந்து சும்மா சவுடால் பேசுவாரே தவிர அவர் ஒரு நாள் வந்து அவர் வந்து எப்படின்னா அவர் வந்து ஒரு வெடிக்காத ஒரு இதுதான், பொசுவானம் தான். அவர் சும்மா ஜரஜரமாக காட்டுவார், அவரால் ஒன்றுமே செய்ய முடியாது. அவருக்கு வந்து வாய்ச்சவுடால் ஒன்று தான் அவருக்கு இருக்கே தவிர அவர் இன்னொரு சீமான், பிஜேபியில் இருக்கக்கூடிய ஒரு சீமானுக்கு பேர் அண்ணாமலை, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அண்ணாமலைக்கு பேர் தான் சீமான். ரெண்டு பேரும் ஒரே ஆள். ரெண்டு பேருமே வாய்ச்சவுடால் வந்து பயங்கரமாக இருக்கும், சங்கதி இருக்காது, வெத்து வெட்டுன்னு சொல்லலாம் ரெண்டு பேரையுமே. அண்ணாமலைங்கிற வெத்து வெட்டுக்காகலாம் எடப்பாடியை வந்து விட்டு கொடுக்காது பாஜக.
சார். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஏடிஎம்கே கூட இருக்கிற கூட்டணி கட்சிகள் அவங்க நிலைமை என்ன தான் சார் ஆகும்?
இல்லை, ஏடிஎம்கே கூட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் அப்படிங்கிற நிலைமை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் தேமுதிக இப்பொழுது வந்து சீனில் இல்லை.
ம்.
அவங்க ராஜ்யசபா கொடுக்குறோம்னு சொல்லி எப்படி அமித்ஷா பார்க்க மாட்டேன்னு பகலில் சொல்லிட்டு சாயங்காலம் போய் பார்க்குறாரா, அது மாதிரி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அங்கே கொடுக்காம ஏமாத்திட்டார்.
ம்.
ஏன்னா விசுவாசத்துக்கு இன்னொரு பேர் தான் எடப்பாடி பழனிசாமின்னு சசிகலா குரூப் சொல்கிறாங்கல்ல, எப்படி விசுவாசமாக இருந்தார் எங்களுக்கு, எங்கள் காலில் எப்படி சசிகலா காலில் விழுந்தார், எப்படி காலை வாரினாருங்கிறாங்கல்ல.
ம். ம்.
அதனால் நம்பிக்கை துரோகம் செய்வதில் அதிமுகக்குள்ளே எப்போவுமே ஒரு போட்டி நடக்குது. யார் துரோகி? எல்லா கட்சியிலையுமே யார் அதிக கட்சிக்கு அதிக தியாகம் பண்ணணும்னு போட்டி நடக்கும். அதிமுகவில் நேர் உல்டாவா யாரா துரோகி? எல்லாருமே துரோகி தான். ஓபிஎஸும் துரோகி தான், சசிகலாவுக்கு துரோகம் பண்ணாருமா, சசிகலாவுக்கு எடப்பாடி துரோகம் பண்ணாருமா, எல்லாத்துக்கும் கட்சிக்கும் ஒட்டுமொத்த கட்சிக்குமே சசிகலா துரோகம் பண்ணாரு. அதனால துரோகிகளுக்கான போட்டி அங்கே நடக்குது. அதனால் இந்த கூட்டணியில் திமுக கூட்டணியில் இடம்பெற முடியாதவர்கள் என்கிற லிஸ்ட் இருக்குல்ல. இப்போ விடுதலை சிறுத்தைகள் திமுக கூட்டணியில் நீடிக்கிற காரணத்தினால பாமக உள்ள வர முடியாது.
ஆமாம்.
அதனால தான் எதிர்க்கிறாங்க. பாமக உள்ளே வரதான் முயற்சி பண்ணுறாங்க, அதுக்கு வாய்ப்பு கொடுக்கலவங்க இன்னும்.
ம். ம்.
அதனால தான் எப்படியாவது ஆதவர்ஜனா வழியாக வெளியில் வந்துருவாருன்னு நினச்சாங்க. அந்த கேட்டை அவர் வந்து திறக்கிறதுக்கு வரலை.
ம்.
திருமாவளவன் வந்து அரசியலில் தெளிந்த ஞானமுடையவர். அவர் தேவையில்லாமல் இதில் எல்லாம் போய் இந்த சின்ன பையில விளையாட்டில் போய் நம்ம சீரழியக்கூடாதுன்ட்டு அவர் வெளியில் வரலை.
ம்.
இந்த வடிவேலு ஜோக்கருக்கு தெரியுமா, அண்ணே ஓடியாங்கண்ணே ஓடியாங்கண்ணே இங்கே வாங்கண்ணே அப்படின்னு சொல்லி அந்த ஒரு சின்ன பையனை விரட்டி விட்டு போய் கிட்னி எடுத்து விட்டுருவாங்க.
ம். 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 ம்.
அது மாதிரி கூட்டணியை கலைச்சி விளையாடுறதுல பல பேரை உள்ள உருவாக்கி பார்க்குறாங்க. ஆதவ அர்ஜுனாங்கிறாங்க, ஒவ்வொரு சீனில் ஒரு ஆளை கொண்டு வந்து பார்க்குறாங்க. கூட்டணி ஆட்சி இது நாங்கள் உருவாக்குவோங்கிறாரு விஜய். நீ முதல்ல ஆட்சிக்கு வந்தாலும் கூட்டணியில் தருவ, நீ எம்எல்ஏ வேணுங்கிறதுக்கே உத்தரவாதம் கிடையாது.
ம்.
ஏதோ சின்ன பையில கொஞ்சம் பேர் கூட்டமாக கூடுறாங்க, 2K kids கொஞ்சம் பேர் உனக்கு ஆதரவாக இருக்காங்க, அவ்வளோதானே தவிர ஒரு கும்பல் வருகிறதுங்கிறதுனாலேயே வாக்கு வங்கி வந்து விட்டதாக கருத முடியாது. அதனால் இப்படி நிரூபிக்கப்படாதவர்களாக இருக்கிறாங்க எல்லாருமே. அதனால் அதிமுகவோடு பாமக தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
விஜய்
வேற தேமுதிக வந்து திமுக பக்கம் போவது அவங்களுக்கு நல்லது. ஏன்னா அவங்க திமுகவில் சீட்டு தரலைங்கிற பட்சத்தில் தான் ஒரு வேளை வந்து விஜய் போன்ற சக்திகள் கூட அவங்க இணைய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் திமுக தான் அவங்களுடைய ஃபஸ்ட்டு சாய்ஸாக இருக்க முடியும்.
சார், விஜய் கூட இணையறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ஜாஸ்தியா சார்? ஏன்னா விஜய்
வேற திமுக கூட்டணியில் இடம்பெற முடியாத சூழல் இருக்கும்னு பட்சத்தில் அவங்க இவங்க கேட்குற சீட்டு கொடுக்கல அல்லது முக்கியத்துவம் கொடுக்கல என்கிற மாதிரியான சூழல் இருந்தால் மட்டும் தனித்து போட்டியிட முடியாது. அந்த கட்சிக்கு வந்து பழைய செல்வாக்கு இப்போ இல்லை. அதனால் வந்து விஜயகாந்தினுடைய ஆதரவு பெற்ற முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு விஜயை சொல்லிக்கலாம் அவங்களா, அதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் திமுக தான் அவங்களுடைய முதல் தேர்வாக இருக்க முடியும். ஏன்னா அதுதான் அதிகார அமைப்பு, மீண்டும் வெற்றி பெறுவதற்கான சாத்தியம் இருக்கக்கூடிய அரசியல் கட்சியாக அது இருக்கிறது. அதனால் விஜய் தனித்து போட்டியிட்டாலே தமிழ்நாட்டு அரசியலில் திமுக எந்த பாதிப்பு வராது. திமுக மீண்டும் ஆட்சி கட்டிலில் தொடர்வதற்கு வந்து விஜய் வந்து தனித்து போட்டியிடுவது நல்லது.
ஓகே சார், பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் 9 மாத காலங்கள் இருக்குது, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் சார். ரொம்ப நன்றி சார்.